ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த பதிவு மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த மகா சிவராத்திரி அன்று நடைபெறக்கூடிய நான்கு ஜாம வழிபாடுகளை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த ஒரு கால பூஜைய வழிபாட்டை தவற விடவே கூடாது. அது எந்த காலம், எந்த பூஜை அப்படின்றதையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இந்த நாள்ல இரவு முழுவதும் சிவ பூஜை செய்த முக்கியமான ஒரு பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான்கு கால பூஜைகள்ல எந்த ஜாமத்துல சிவபெருமானுக்கு என்னென்ன பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள், எந்த மலர்கள் அர்ச்சனைக்கு பயன்படுத்துவார்கள், என்ன நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்வார்கள், கோவில்ல எப்படி வழிபாடு நடக்கும், எந்த நேரத்துல நடக்கும், அதே மாதிரி தான் வீட்டுல எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அம்பிகைக்கு ஒன்பது நாள் நவராத்திரி, சிவனுக்கு ஒரே ஒரு நாள் சிவராத்திரி. இது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். முக்கியமா பாத்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தசி திதிய மாத சிவராத்திரி அப்படின்னு நம்ம வழிபாடு பண்ணுவோம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மாசி மாதம் வரக்கூடிய சதுர்த்தசி திதியை மகா சிவராத்திரி நாளாக கொண்டாடுவோம். அன்றைய தினம் மாலை நேரத்துல துவங்கி அடுத்த நாள் காலை வரைக்கும் அனைத்து சிவன் கோவில்கள்லையும் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இது எல்லோருக்கும் தெரியும். உலக உயிர்களை காப்பதற்காக ஈசன் ஆழகால விஷத்தை உண்டு நீலகண்டனாக காட்சியளித்த தினமே மகா சிவராத்திரி தினம் அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்ற இரவே மகா சிவராத்திரி என்றும் சொல்லுவார்கள். சிவபெருமான் அக்னி சொரூபமாக காட்சியளித்த நாள் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் தனது ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்து காட்டிய திருநாள் அப்படின்னும் மகா சிவராத்திரி கொண்டாட பலவிதமான காரணங்கள் நம்முடைய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி இரவை நான்கு காலங்களாக பிரித்து சிவ பூஜை வழிபாடுகள் நடத்துவது வழக்கம். இந்த மகா சிவராத்திரி வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றதுன்னு சொன்னேன். அதற்கு முன்பாக சனி பிரதோஷம் வர்றது கூடுதல் விசேஷம். சனிக்கிழமை சனி பிரதோஷம் வந்து மறுநாள் மகா சிவராத்திரியாக வருகின்றது. இந்த மகா சிவராத்திரி ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வருகின்றது. மாலை நேரம், அதாவது முதல் கால பூஜை பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து வழிபட்ட நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த முதல் கால பூஜையானது ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் நடைபெறும். சில கோவில்கள்ல ஏழு மணியிலிருந்து ஒன்பது வரைக்கும் நடைபெறும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற சிவன் கோவில்ல எந்த நேரத்துல இந்த பூஜை அப்படின்னு கேட்டு தவறாமல் கலந்துக்கோங்க. பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு பூஜை செய்த காலம் இந்த முதல் கால பூஜை. இரண்டாவது காலம் அப்படின்றது மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்ட நேரம்னு சொல்லலாம். இந்த நேரத்துல நம்மளும் வழிபாடு செய்தோம்னா நமக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். இந்த கால பூஜை ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி, சில நேரம் பனிரெண்டு மணி வரைக்கும் நடைபெறும் இந்த இரண்டாவது கால பூஜை. மூணாவது காலம் எனப்படக்கூடிய அத்தஜாம பூஜை அப்படின்றது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபாடு செய்து வரங்கள் பெற்ற காலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலம். நான்காவது கால பூஜை அப்படின்றது தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை வழிபாடு செய்து ஆசி பெற்ற காலம். மூன்றாவது கால பூஜை நேரம் என்னமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பனிரெண்டரை மணி இல்லைன்னா பன்னிரெண்டு மணி இல்லைன்னா ஒரு மணி. இந்த நேரத்துல ஆரம்பித்து காலை நேரம் ஒரு மூன்று மணி வரைக்கும் நடைபெறும். இது மூன்றாவது கால பூஜை. நான்காவது கால பூஜை அப்படின்றது தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை வழிபாடு செய்து பிரம்ம முகூர்த்த நேரமானிய இந்த நேரத்துல ஆசி பெற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நான்கு காலங்களிலும் காலத்திற்கு ஒன்றாக நான்கு வேதங்களும் ஓதப்பட்டு வேத நாயகனான ஈசனுக்கு பூஜைகள் நடைபெறும். இந்த நான்காவது கால பூஜை அப்படின்றது காலை நாலு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நடைபெறும், இல்ல ஐந்தரை மணி வரைக்கும் நடைபெறும். சில கோவில்கள்ல மூன்றரை மணியிலிருந்து நாலரை மணி இல்ல ஐந்து மணி வரைக்கும் நடைபெறும். உங்க கோவில்ல, அதாவது உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவில்ல, இல்ல நீங்கள் போகின்ற சிவ ஆலயங்கள்ல எந்த நேரத்துல எந்த ஜாம பூஜை நடைபெறுது அப்படின்றத நீங்க விவரித்து அதற்கேற்ற மாதிரி அந்த பூஜைகள்ல கலந்துக்கோங்க. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு நடத்தப்படுகின்ற நான்கு ஜாம வழிபாட்டு முறைகள் வழக்கமான சிவ வழிபாடுகள்ல இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு வழிபாடாக இருக்கும். ஏன்னா இரவு முழுவதும் நான்கு காலங்களாக சிவபெருமானுக்கு நடத்தப்படும் பூஜைகள் பற்றி நம்ம எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்றது இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த முதல் ஜாமம் அப்படின்னு சொன்னேன்ல, இந்த முதல் ஜாம பூஜையில சிவபெருமானுக்கு எந்த அபிஷேகங்கள் செய்தால் நல்லது அப்படின்றத பார்த்துடலாம். மகா சிவராத்திரி நான்கு கால பூஜைகளை பற்றி பார்க்கலாம். முதல் ஜாமத்துல சிவலிங்கத்திற்கு பஞ்சகவ்யம் அப்படின்னு கூறப்படுகின்ற பால், தயிர், நெய், கோமியம், கோசலம் இது ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சகவ்யம். இதனால அபிஷேகம் செய்து வில்வ மாலை சாத்தி தாமரை பூ கொண்டு அர்ச்சனை செய்வாங்க. பைத்தம்பருப்பு சாதம் பொங்கலாக இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்வாங்க. இந்த முதல் ஜாம பூஜையில ரிக் வேத ஓத வேணும். ரிக் வேதங்கள் இந்த ஜாம பூஜையில ஓதுவாங்க.
இரண்டாவது ஜாம பூஜை பஞ்சாமிர்தம் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்யணும். அதற்கப்புறமா சந்தனமும் தாமரை பூவும் சாத்தி துளசியால அர்ச்சித்து பாயாசம் நெய்வேத்தியா படைப்பாங்க. இந்த ஜாம பூஜையில யஜூர்வேதம் ஓதுதல் அப்படின்றது வழக்கம். மூன்றாவது ஜாமம் இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்து அரைத்த கற்பூரத்துடன் ஜாதி முல்லை பூவை சாத்தி வழிபாடு பண்ணுவாங்க. வருடத்துல ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த மூன்றாவது ஜாம பூஜையில மட்டும்தான் சிவனுக்கு தாழம்பூ சமர்ப்பிக்கப்படும். அதாவது உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் எந்தவித பேதமும் இல்லாமல் அருளை வழங்க வேண்டும் என பார்வதி தேவி சிவபெருமானை வேண்டிய காலமாக சொல்லப்படுறதுனால எந்த இறை வழிபாட்டிற்கும் பயன்படுத்தப்படாத தாழம்பூ இந்த ஒரு பூஜையில மட்டும் படைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக சிவபெருமானுக்கு இந்த மூன்று இலைகள் கொண்ட வில்வத்தால் அர்ச்சனை செய்து அன்னம் நெய்வேத்தியமாக செய்து சாமவேதம் ஓதப்படும். நான்கு கால பூஜைகள்லையும் மிகவும் விசேஷமாக கருதப்படுவது இன்ற மூன்றாவது கால பூஜை. லிங்கோத்பவராக காட்சியளிக்கின்றார் சிவபெருமான். அதனால சிவபெருமான இந்த கால பூஜையில வழிபாடு செய்தோன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பார்வதி தேவியே வழிபாடு செய்ததால் நமக்கு இந்த ஜாமத்துல நம்ம வழிபாடு செய்தோம்னா நல்ல பலன்களும் கிடைக்கும். நான்கு கால பூஜைகளும் விசேஷமானது. இதுல அவர் லிங்கோத்பவராக காட்சியளிக்கின்றார். நான்காவது கால பூஜை அப்படின்றது இந்த நான்காம் ஜாமத்துல சிவபெருமானுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வாங்க. அரைத்த குங்குமப்பூவோட நந்தியாவட்டை பூவும் சாத்தி நீலோர்பல பூவால் அர்ச்சனை செய்யணும். அப்போது இறைவனுக்கு அன்னம் நெய்வேத்தியமாக படைத்து அதர்வண வேதத்தை ஓதுதல் அப்படின்றது வழக்கம். இப்படி நம்ம சிவ ஆலயங்கள்ல செய்யப்படுகின்ற மகா சிவராத்திரி வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நம்முடைய அப்பன் ஈசனுக்கு நடத்தப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பூஜைகள், நான்கு கால பூஜைகள். இந்த மகா சிவராத்திரி அன்று நம்ம வழிபாடு செய்து சிவபெருமானுக்கு உரிய திருவாசகத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, படிக்கும் பொழுது, சிவபெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லும் பொழுது, சிவபுராணத்தை சொல்லும் பொழுது அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்லலாம். அதனால எம்பெருமான் ஈசனுடைய அருளை பெறணும்னா அனைவரும் இந்த மகா சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜை வேலைகள்ல இந்த நேரத்துல கலந்து கொண்டு அபிஷேகத்திற்கு நான் சொன்ன பொருட்களை ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அனைவரும் சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். அன்று இரவு முழுவதும் சிவ சிந்தனையிலேயே இருந்து நமச்சிவாய என்னும் நாமத்தை உரைத்து கொண்டே மனதாரமும் சரி, நீங்க வாய்விட்டு சொன்னாலும் சரி, அனைவரும் இதை செய்யும் பொழுது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதை தவிர்த்து நம்ம வீடுகளில் டிவி ஒலிக்க விட்டு அதே மாதிரி கோவில்களில் கதை பேசி கொண்டுலாம் சிவ வழிபாடு செய்யக்கூடாது. வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க ஏதாவது ஒரு கால பூஜையிலேயாவது வீட்டில் லிங்கம் வைத்திருந்தால் அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து சிவபெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க.
அற்புதமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். இந்த மகா சிவராத்திரி அன்று விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்கேன். இது வரைக்கும் பார்க்கலனா நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் பலன் அதிகமாக இருக்கும்ன்றதை பத்தியும் தகவல் கொடுத்திருக்கேன். அதை பார்க்கலனா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. சிவபெருமான் உங்களுடைய வீடு தேடி வருவார். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. Theiveega Ennangal இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. தினம்தோறும் அதுல நான் ஆன்மீக பதிவுகள், பூஜை செய்கின்ற வீடியோ, அனைத்து விதமான தகவல்களும் தினம்தோறும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Theiveega Ennangal இன்ஸ்டாகிராமில் நீங்கள் இருந்தீங்கன்னா டைப் பண்ணுங்க, அதில் நான் இருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.